முதலமைச்சர் ஸ்டாலின் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லியிருக்கிற பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், முதலமைச்சர் ஸ்டாலின் நாடகம் ஆடுறாரு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. எதனால இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை முதலமைச்சர் ஸ்டாலின் மேல வைக்கிறாரு? காஞ்சிபுரத்துல வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக போராட்டம் நடத்திய பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருங்கிறத நீங்க பார்க்கலாம்.
உள் ஒதுக்கீடு வழங்க எந்த தடையும் கிடையாது, வழங்கலாம். அதில் தரவுகளை சேகரித்து நியாயப்படுத்தி வழங்குங்கள் என்று சொல்லி 1000 நாட்கள் ஆகிறது. 1000 நாட்கள் ஆகியும் இன்னும் எங்களுக்கு நியாயம் கிடைக்கவில்லை, இந்த சமுதாயத்துக்கு நியாயம் கிடைக்கவில்லை. இது நாடகம், முதலமைச்சர் நாடகம் ஆடிக்கொண்டிருக்கின்றார். நான் முதலமைச்சர் அவர்களை 3 முறை நேரிலே சந்தித்தேன். மருத்துவர் ஐயா அவர்கள் 3 முறை சந்தித்தார், 10 முறை கடிதம் எழுதியிருக்கின்றார். எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எல்லாம் எத்தனையோ முறை சந்தித்தார்கள். பிற்படுத்தப்பட்ட ஆணைய தலைவர்களை பல முறை சந்தித்தோம். டிஎன்பிஎஸ்சி அங்கே நிர்வாகிகள் பல முறை சந்தித்தோம், அதிகாரிகளை சந்தித்தோம். உச்சநீதிமன்றம் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துங்கள் என்று பல முறை சொல்லியும் இவர்கள் வேண்டுமென்று இந்த மக்கள் முன்னேறக்கூடாது, படிப்பறிவு இருக்கக்கூடாது, குடிச்சிட்டு இருக்கணும், அடிமையா இருக்கணும், ஓட்டு மட்டும் போடணும், அந்த எண்ணத்துல தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கணக்கு போட்டுட்டு இருக்கிறார்.